Hi viewers, welcome to JP channel. நம்ம நேற்று கிளாஸில் என்ன பார்த்தோம்? Tally Primeல பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், டேலியில் மேனுவலாக உள்ள என்னென்ன விஷயம்லாம் இருக்குது, அது எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், அதனோட ஷார்ட்கட் கீலாம் என்ன, அதை பற்றி நம்ம பேசிக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நேற்று நம்ம பார்த்தோம். நம்ம நேற்று யாருன்னா அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இது கீழே லிங்க்கு கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு சாப்டரோட லிங்க்கு தரேன். அதை போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, கம்பெனி எப்படி க்ரியேட் பண்ணுறன்றதை பார்த்துக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கம்பெனி ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம், க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். கம்பெனி நேம் தான் என்னது, A to Z கம்பெனின்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த கம்பெனியில் ஏதோ ஒரு தப்பு இருக்குது, நான் க்ரியேட் பண்ணும்போது தப்பாக டைப் பண்ணிட்டேன் அப்படின்னா அது எப்படி மாற்றுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ இந்த கம்பெனி என்ன பண்ணுறோம், டேரெக்டாக என்ன பண்ணுறோம், வெறும் ஷார்ட்கட் கீழே F3 press பண்ணுறோம். நம்ம F3 press பண்ணிங்கன்னா இது போல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனே டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல என்ன இருக்குது, க்ரியேட் கம்பெனின்னு. இந்த க்ரியேட் கம்பெனி உள்ள போய் தான் நம்ம என்ன பண்ணணும், புதுசாக ஒரு கம்பெனி ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம். அது கீழே என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா ஆல்டர் கம்பெனின்னு இருக்கும், செலக்டட் கம்பெனி இருக்கும், ஷெட் கம்பெனின்னு இருக்கும். இந்த நாலு விஷயம் தான் இருக்கும் F3 press பண்ணிங்கன்னா. F3னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் கம்பெனி அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், A to Zன்ற கம்பெனி ஒன்று டைப் பண்ணியிருக்கேன். அந்த கம்பெனி டைப் பண்ணும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லை நான் அட்ரஸ் தப்பாக கொடுத்துட்டேனோ இல்லை ஃபோன் நம்பர் தப்பாக கொடுத்துட்டேனோ அது எப்படி மாற்றலான்றது தான் பார்க்க போகிறோம் நம்ம. அப்போ இது கீழே இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிரியேட் கம்பெனி கீழே என்ன இருக்கும், ஆல்டர் கம்பெனின்னு இருக்குங்களா. அதில் போய் ஜஸ்ட்டு நீங்கள் என்டர் அடித்தா போதும். நீங்கள் நேற்று நீங்கள் யூஸ் பண்ணிங்க பார்த்தீங்களா, கம்பெனி புதுசாக க்ரியேட் பண்ணிங்களே, அந்த கம்பெனி டீட்டெயில் அப்படியே டேரெக்டாகவே ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே நம்ம என்ன பண்ண வேண்டியது தான், எதனா கரெக்ஷன் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு A to Z போட்டோம் பார்த்தீங்களா, அது A to Z பதிலாக நான் என்ன பண்ணுறேன், ஒன்லி வெறும் கம்பெனின்னு போடுறேன், இல்லை ஏன்ற கம்பெனின்னு போடுறேன். சும்மா ஏன்ற கம்பெனி நான் போடுறேன் அப்படின்னா அந்த கம்பெனி நேம் மட்டும் நான் என்ன பண்ணலாம், ஏ கம் அப்படின்னு சொல்கிறேன் போடுறேன்னு வச்சுங்களேன். அப்படியே என்டர் அடிச்சுட்டே வர வேண்டியதான், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. என்டர் அடித்து நான் என்ன பண்ணுறேன், இது அப்படியே என்ன கரெக்ஷன் இருக்கோ அந்த கரெக்ஷன் பண்ணிவிட்டு என்டர் அடித்து நம்ம திருப்பி நம்ம என்ன பண்ணணும்னா அதை சேவ் பண்ணணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கேட்குதுங்களா, சேவ் பண்ணுறேன்னு கேட்குது. சேவ் பண்ணுறதா இருந்தால் என்ன சொல்லுது, எஸ் கொடுக்க சொல்லுது, இல்லைனா என்ன பண்ண சொல்லுது, நோ கொடுக்க சொல்லுது. எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணால் போதும், ஜஸ்ட் என்டர் அடித்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு என்ன ஆகிடும், சேஞ்சஸ் ஆகிடும். சேஞ்சஸ் ஆகிடுச்சிங்களா? இப்போ A to Z கம்பெனின்னு இருந்துச்சு, அந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், ஆல்டரில் போய் சேஞ்சஸ் பண்ணும்போது என்ன இருக்குது, ஏ காம் அப்படின்னு ஒரு கம்பெனி வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான விஷயம் தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எஸ்கேப் கொடுத்தா அந்த எஸ்கேப் கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும், மெயின் டிஸ்பிளே நம்மளுக்கு இது போல் வந்துடும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த மெயின் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னு என்ன இருக்குங்க, மாஸ்டர்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிரியேட். இந்த மாஸ்டர்னு என்ன அர்த்தம்னா ஹெட்டு தலைமை நடத்தும். இது உள்ளே போகாமல் டேலி உள்ள வேறு எது உள்ளே போய் உங்களால் என்ன பண்ண முடியாது, ஒர்க் அவுட் எதுவுமே பண்ண முடியாது. சார் அப்படி மாஸ்டர் உள்ள அப்படி என்ன தான் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்துன்னு என்ன இருக்குது, கிரியேட் இருக்குது, ஆல்டர் இருக்குது, சார்ட் த அக்கௌண்ட்டுன்னு இருக்குது. அதில் கிரியேட்னா என்ன அப்படின்னா நம்ம புதுசாக கிரியேட் பண்ண போகிறோம்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம டேலி எதுக்காக பார்க்குறோம், அக்கௌண்ட்ஸ்க்காக பார்க்குறோம். இப்போ அக்கௌண்ட்ஸ்னால் என்ன, அதை பற்றி ஜென்ரலாக பார்க்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுறேன், ஒரு 1 லட்ச ரூபா நான் உங்கள்கிட்ட கடனாக வாங்குறேன்னு வச்சிங்களேன். அந்த 1 லட்ச ரூபா வாங்குறேன்னா உங்கள் நோட்டில் நீங்கள் எப்படி எழுதுவீங்க, ஃபஸ்ட் எடுத்துன்னு என் பேர் தான் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அமௌண்ட் இந்த டேட்டில் அவர் வாங்கியிருக்காருன்னு சொல்லி மென்ஷன் பண்ணணும். இதுதான் அக்கௌண்ட்ஸுன்றது.
அப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், கிரியேட்டுன்ற வார்த்தை எதுக்காகனா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நோட்டில் உங்கள் பேர் எழுதுறீங்க பார்த்தீங்களா, யார் வாங்குறாங்களோ அவங்க பேர் எழுதுறீங்களா, அதே தான் இங்கே கிரியேட்டுன்றது. நம்ம யார்கிட்ட பொருள் வாங்குகிறோம், யார்கிட்ட நம்ம பொருள் விற்கிறோம், எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம், நம்ம என்னென்னலாம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம், இது போல் பேர் எல்லாமே டைப் பண்ணக்கூடிய இடம் தான் என்னது கிரியேட்டுன்றது. இந்த கிரியேட் உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்குன்னா குரூப் இருக்கும், லெட்ஜர் இருக்கும், இது போல் நிறைய வவுச்சர்ஸ் வரும். நம்ம ஒவ்வொரு சாப்டர் பார்க்க சொல்ல நம்மளுக்கு தெரியும். இதில் இம்பார்ட்டன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா லெட்ஜர். ஓகேங்களா? இந்த லெட்ஜர் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த லெட்ஜர் உள்ள போய் தான் நான் என்ன சொன்னேன், நான் நம்ம யார்கிட்ட பொருள் வாங்குறோம், யார்கிட்ட பொருள் விற்கிறோம், என்னென்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கோம், நம்ம என்னென்ன எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம், இது போல் டீட்டெயில் எல்லாமே டைப் பண்ணக்கூடிய இடம் தான் என்னது லெட்ஜர்ன்றது. இந்த லெட்ஜர்னால் என்ன, அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா அண்டர் குரூப்னு சொல்லுவாங்க. இல்லை அண்டர் குரூப்பு தெரியாமல் நம்மளால் டேலியில் நம்ம எதுவுமே நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒர்க் பண்ண முடியாது. சரி சார், அண்டர் குரூப்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு சொல்கிறேனே. இப்போ நீங்கள் ஏடிஎம் கார்டு வச்சுருக்கீங்களா, ஒரு ஏடிஎம்மில் போய் ஏடிஎம் போடுறீங்க அப்படின்னா உங்களால் பணம் எடுக்க முடியும்னா ஒன் ஏடிஎம் கார்டு போட்டோன்னா பணம் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் 4 பாஸ்வேர்டு கொடுத்தா தான் நீங்கள் யாருன்னு தெரியும், அப்போ தான் உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னு தெரியும், அப்போ தான் நம்மளால் எடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம டேலியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறோம். அப்போ கம்ப்யூட்டருக்கு தெரியுமா நான் இவர்கிட்ட தான் பொருள் வாங்குறேன், இவர்கிட்ட தான் பொருள் விற்கிறேன்னு தெரியுமா? கண்டிப்பாக தெரியாது. அப்போ அதுக்குன்னு ஒரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஸ்வேர்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் தான் என்னென்னா அண்டர் குரூப்புன்னு சொல்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அண்டர் குரூப்னா என்ன, அது எப்படி நம்ம பார்க்கலான்றதை நம்ம இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு பாருங்கள், ஒரு வியூ கொடுத்துருக்கேன். இப்போ ஈஸியாக நம்ம புரிஞ்சுன்னுன்றதுக்காக ஒரு சின்ன சார்ட் போல் வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எல்லாருமே நீங்கள் என்னோடய கம்பெனி நினச்சிட்டிங்கன்னா ஈஸியாக டேலி புரிஞ்சிக்கலாம். இது என்னோடய கம்பெனி, இது நான் பொருள் வாங்குறேன், நான் பொருள் விற்கிறேன்னு சொன்னால் ஈஸியாக டேலி ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்களா? இப்போ மை கம்பெனின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதான் உங்களோட கடைன்னு வச்சுக்கலாம், இல்லை ஒரு கம்பெனி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, அந்த கடைக்கான பொருள் நீங்கள் எல்லாமே என்ன பண்ணணும், வாங்கணும். அப்போ நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட இருந்து தான் அந்த பொருள் வாங்குறீங்க. அவங்க பேர் தான் என்னது, சப்ளையர்னு சொல்லுவாங்க. அவங்க பேர் தான் என்ன சொல்கிறோம் நம்ம, சப்ளையர். ஒரு நிமிஷம், அதுக்கு அவங்க பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா சப்ளையர்னு சொல்கிறாங்க. அப்போ சப்ளையர்னு கொடுத்துட்டேன். அப்போ அந்த சப்ளையர்னு பேர் கொடுக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு அண்ணாச்சி கடையிலேருந்து பொருள் வாங்குறேன், இல்லை ஒரு மல்லிகைலேருந்து ஏஆர்எம் கடையிலேருந்து பொருள் வாங்குறேன், இல்லை உங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து ஏதோ ஒரு மல்லிகையில் பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பொருள் கடை பேர் எழுதுறீங்க பார்த்தீங்களா, பேர் சொல்கிறீங்களா, அந்த பேருக்கு நேரம் என்ன பண்ணணும்னா சன்ரே கிரெடிட்டார்னு கொடுக்கணும். சன்ரே கிரெடிட்டார்னா டேலிக்கு என்ன மீனிங் ஆகிக்கன்னா, ஓ இவர்கிட்டருந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொருள் வாங்குறத மீன் பண்ணிக்கும். அதுக்கு பேர் தான் என்னது, சன்ரே கிரெடிட்டார்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் என்னது இங்கே சன்ரே கிரெடிட்டார்னு சொல்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நான் பொருள் வாங்குறேன், சப்ளை ரேட்லேருந்து பொருள் வாங்கி நான் என்ன பண்ணுறேன், என்னோடய கம்பெனியில் வைக்கிறேன். நான் அந்த பொருள் அப்படியே வச்சுருப்பேன், நான் கண்டிப்பாக நான் என்ன பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும். அப்போ ஏன்ட்டு பொருள் வாங்கிட்டு போகிறாங்க பற்றி அவங்க பேர் தான் என்னது, கஸ்டமர்ன்றது. அப்போ என்கிட்ட பொருள் வாங்கிட்டு போனால் எனக்கு லாபமாக நஷ்டமாக? லாபம். ஆனால் என்ன பண்ணுறேன், கஸ்டமர்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்போ கஸ்டமருக்கு அண்டர் என்ன கொடுக்குறேன்னா சன்ட்ரே டெபிட்டாருன்னு கொடுக்குறேன்.
ஓகேங்களா? சன்ட்ரி டெபிட்டார்னா என்ன அர்த்தம்னா, இவர்கிட்டருந்து நம்மள்ட்டேருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, பொருள் வாங்கிட்டு போகிறாங்க, அப்போ நம்மளுக்கு லாபம் வருதுன்னு அர்த்தம். இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ சப்ளையர்ன்ற, இப்போ நான் சப்ளையர்ன்றது நான் என்ன பண்ணுறேன், பொருள் வாங்குறேன். பொருள் நான் என்ன டைப்பில் வாங்குறேன் அப்படின்னா கிரெடிட் பர்ச்சேஸ். கிரெடிட் பர்ச்சேஸ்னால் என்ன அர்த்தம்னா, நான் அவர்கிட்டருந்து என்ன பண்ணுறேன், கடனாக வாங்குறேன்னு அர்த்தம். கேஷ் பர்ச்சேஸ்னால் என்ன அர்த்தம்னா, நான் இவர்கிட்டருந்து என்ன பண்ணுறேன், கடனாக வாங்குறேன்னு அர்த்தம். ஐ மீன் காசு கொடுத்து வாங்குறேன்னு அர்த்தம். ஓகேங்களா? பர்ச்சேஸ் ரிட்டர்னா இவங்கள்ட்ட வாங்கின பொருள் நான் என்ன பண்ணிச்சு, டேமேஜ் ஆகிடுச்சு. அந்த டேமேஜ் ஆன பொருள் நான் என்ன பண்ணுறேன், ரிட்டர்ன் பண்ணுறேன்னு அர்த்தம். இது மூணுத்துக்குமே அண்டர் குரூப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் அக்கௌண்ட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கம்பெனிக்கு நீங்கள் தான் ஓனர் அப்படின்னா அதுக்கு நேரம் என்ன பண்ணணும், கேபிட்டல் அக்கௌண்ட்டும் கொடுக்கணும். ஓகேங்களா? இது ரெண்டு புரிஞ்சுதா? அடுத்தது இப்போ நீ கடை வச்சுருக்கீங்க, உங்கள் கடையிலேருந்து என்ன பண்ணுறாங்க, கஸ்டமர் பொருள் வாங்கிட்டு போகிறாங்கல்ல, அவங்க என்ன டைப்பில் பொருள் வாங்கிட்டு போகிறாங்கன்னா, ஒன்று கடனாக வாங்கிட்டு போவாங்க, அல்லது காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க, இல்லைன்னு என்ன பண்ணாங்க, வாங்கின பொருள் ரிட்டர்ன் பண்ணாங்க. அப்போ என்ன வரணும், credit sales, cash sales, sales return. இது மூணுத்துக்குமே அண்டர் குரூப் என்ன வரும்னா சேல்ஸ் அக்கௌண்ட் வரும். இதுக்கு பேர் தான் அண்டர் குரூப்புன்னு சொல்கிறது. இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டேலி ஃபுல்லுமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகேங்களா?